விக்கி மச்சான், டேய் கேக்குதாடா? முக்கியமான விஷயம். அவசரத்துக்கு கால் பண்ண அட்டன் பண்றானா பாரு. சே கடுப்பா இருக்கு. டேய் விக்கி கேக்குதா இல்லையா? டேய் என்னடா சொல்லு மச்சான், கேக்குது, இப்போ கேக்குது கிளியரா சொல்லு. என்ன கால் பண்ணிட்டே இருக்கா? ஏய் மண்ணாங்கட்டி, இங்க பாரு, நான் சொல்றத கொஞ்சம் டீட்டெயிலா கேளு. என்னடா தூக்க வேண்டி கிடக்கு? ஒருத்தன் காலங்காத்தால 10 திருப்ப கால் பண்றானா என்ன ஏதுன்னு கேளு. ஒரு டைம் கால் பண்ணா Okay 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 okay, tension ஆகாத.
Yogith.
என்ன என்ன ஏண்டா தூங்கிட்டு இருக்கோம் அதான, நீ சும்மா தான் கால் பண்ணுவேன்னு நினச்சேன்டா. நானே 10வது தடவை தான் சரி என்னமோ கால் பண்ணிட்டே இருக்கானே மச்சான் அப்படின்னு தான் உடனே அட்டன் பண்ணேன். இப்போவாது பண்ணியே. ஆமா, உன்னோட ஒய்ஃப் எங்க இருக்கா? அந்த கதை தான் உனக்கு நல்லா தெரியுமே. திருப்பி உன் ஒய்ஃப் எங்க இருக்கான்னா? சரி டென்ஷன் ஆகாதடா, சொல்லு என்ன விஷயத்துக்கு கால் பண்ண? அவ எங்க இருக்கா? அதான் பிரச்சனை இல்லை உனக்கு தெரியுமே, அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கா. அப்படியா? ஓகே, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. நீ போய் பேசுவியா, பாப்பியா, போவியா, வருவியா? ஆஹா, அவ டிவோர்ஸ் கேட்டுட்டு இருக்கா. எப்படி நான் அவளை போய் பார்க்கறது, பேசுறது, வர்றது? நீ வேறடா, எல்லாம் என் மேல தான் தப்பு. பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு என்னோட மேரேஜ். அப்புறம் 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 என்ன ஜெயிலு அங்கே எங்கன்னு இருந்துட்டு இப்போ தான் வீட்டில் வந்து இருக்கேன். அவங்க அப்பாட்ட பேசியிருக்கேன், எனக்கு டிவோர்ஸ் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன், நான் சைன் பண்ண முடியாது அப்படின்னு. எனக்கு அஞ்சு வேணும்னு நான் சொல்லியிருக்கேன்டா. அவங்க அப்பா சரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை பற்றி இன்ன வரைக்கும் யாரும் பேசல மச்சான். சரின்னு விட்டாச்சு. ஒரு 2 டேஸ் கழிச்சு அஞ்சுவை தான் நேரில் போய் பார்த்து மீட் பண்ணி அஞ்சு கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன்டா. சரி, இந்த விஷயத்த இப்போ எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்கா? இப்போதான் அந்த டவுட் வந்துச்சா உனக்கு? என்னடா அப்படி சொன்னானே சரியா கேட்கலேன்னு சொல்லும்போது டீட்டெயிலாக கேட்க மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்ன மச்சாச்சு ஏது மச்சாச்சுன்னு கேட்பேன். சரி சரி அதை விடு. உன் ஒய்ஃபை நான் பார்த்தேன். ஒய்ஃபை பாத்தியா? எங்க? ஏ பஸ் ஸ்டாண்டில், அவங்க ஊருக்கு பக்கத்து ஊர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பெரிய பஸ் ஸ்டாண்ட், அங்கே. அங்கே எதுக்குடா, என்னடா பண்ணுறா? யார் கூட வந்திருக்கா? அவங்க அம்மா கூடவா? ஏதாவது பர்ச்சேசிங் இது வந்திருப்பாடா. அவங்க அம்மா கூடலாம் இல்லை. அவங்க அம்மா கூட இல்லையா? வேற யாரு? அவங்க அண்ணனா? அவங்க அண்ணன் எனக்கு தெரியும், அவனும் இல்லை. அவனும் இல்லைன்னா யார் கூட தாண்டா வந்திருக்கா? அவங்க அண்ணியா இருக்கும், அவ ஃப்ரெண்டு சோனியா இருக்கும். அவ முதல்ல பொண்ணு கூடயே வரல. தயவு செஞ்சு ஃபோனை வைக்கிறியா? சும்மா நோய் நோய் நோயிட்டு ஒன்றும் சொல்லு, இல்லைன்னா சொல்லாத. ஏய் டென்ஷன் ஆகாதடா, உன்கிட்ட சொல்ல தான் நான் கால் பண்ணேன். ஏதோ நான் உளறிட்டு இருப்பேன் போல. அது வந்து அதான் உன் ஒய்ஃபை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன், இப்போ கூட நின்றுட்டு தான் இருக்கா. ஆனால் யாரோ ஒரு பையன் கூட நிற்கிறாடா. மச்சான் என்ன சொல்றா? ஏண்டா புரியலையா நான் சொல்றது? ஒரு பையன் கூட நிற்கிறான், ஆனால் அந்த பையன் யாருன்னு தாண்டா எனக்கு தெரியல. ஆனா அவனை நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். அவன் யாரு எந்த ஊருன்னு தான் எனக்கு தெரியாது. இந்த ஏரியாவில் அவனுக்கு நிறைய டைம் பார்த்துருக்கேன் பைக்கில். ஆனால் யார் என்னன்னு தான் யாரோ ஒரு பையன் கூடவா? ஏ அர்ஜுனா இருக்கும். அர்ஜுன்னா அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணோட அண்ணா ஒய்ஃபு சத்யா இருக்கால்ல, அதான் அவ புருஷன். சத்யா தான் உனக்கு தெரியுமேடா. ஓ சத்யா தான் நல்லாவே தெரியுமே, உன்னோட என்னத்த சொல்ல, எக்ஸ் லவர் தானே. அவ ஹஸ்பண்டா? சத்யா ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாரு? அவ ஹஸ்பண்ட் கொஞ்சம் குட்டையா இருக்க மாதிரி இருப்பான். அப்புறம் வந்து அவன் நல்லா ஒயிட்டா இருப்பான்டா. ஒரு நிமிஷம் இரு. ஒயிட்டாவா? இவன் ஒயிட்டா இல்லையே, நல்ல பிளாக் கலர் இருக்கான். மச்சான், உன் ஒய்ஃப் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு நிக்கிறாடா. எப்படி மச்சான் இவன் இருக்கியான்? ரொம்பவே கரு கருன்னு கருப்பா தான்டா இருக்கான். என்ன சொல்ற, கருப்பாவா? ஆமா, கருப்பா தான் இருக்கான். அப்போ யாருன்னு தெரியலையே. பேசுற விதம்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. பேச்சே வேற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ஸ்மைல் பண்ணி ஸ்மைல் பண்ணி பேசிட்டு இருக்கு இந்த பிள்ளை. அதனால தான் ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஏற்கனவே உன் லைஃப்ல பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன். அதான் மச்சான் உனக்கு கால் பண்ணி சொல்லலாம்னு சொன்னேன். எனக்கு மனசு கேட்கல அந்த பொண்ணு அந்த பையன் கூட பேசிட்டு இருக்கதை பார்த்தா. அதான் மச்சான் உடனே உனக்கு கால் பண்ணேன். மச்சான் மச்சான் ஓகே, எந்த பஸ் ஸ்டாண்ட் சொன்ன? அவங்க ஊர் பக்கத்து பெரிய பஸ் ஸ்டாண்ட் தானே? சரி ஓகே, இப்போவே நான் அங்கே வரேன். நீ அங்கே இருக்கியா? ஓகே, நான் அங்கே தான் இருக்கேன், வா. உனக்கு வேற எந்த ஒர்க்கும் இல்லையே? ஆஹா, ஒர்க்லாம் எதுவும் இல்லை, நீ கிளம்பி வா. ஆ ஓகேடா மச்சான். ஆனா ஒருவேளை அவங்க கிளம்பிட்டாங்கன்னா, கிளம்பிட்டாங்கன்னா என்ன பண்ற தெரியுமா? கிளம்பிட்டாங்கன்னா அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணு. பின்னாடியே ஃபாலோ பண்ணவா? ஆமாடா, ஃபாலோ பண்ணி போ. ஆமாடா, பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போ. ஆனா நான் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடுறேன். சரி, அவங்க பஸ் ஏறினா அவங்க கூடவே நான் போறேன். நீ சீக்கிரம் வந்துரு. ஆ ஆ, எனக்கு அப்பப்போ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இரு, எங்க இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு. எங்க இருக்காங்கன்னு கரெக்டாக சொல்லிட்டு நாங்க வந்துடுறேன். அதுக்கு நீ ஃபர்ஸ்ட் டக்குன்னு கிளம்பு. என்ன இந்த பைக் எடுக்க போறேன்டா. மச்சான் சீக்கிரம் வந்துரு. ஆனா இங்க சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா கூட பஸ் ஸ்டாண்ட்ல பிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். பட்டு சீக்கிரம் நீ வர்றதுல தான் இருக்கு. சரி ஓகேடா, பை. யார்கிட்ட மாட்டினீங்கடி ரெண்டு பேரும்? கல்யாணம் பண்ணிட்டு அவனை விட்டுட்டு இவன் கூட சிரிப்பை பத்தியா? அஞ்சு, பஸ் வர மாதிரி தெரியல, வாங்களே ஒரு கப் காஃபி குடிக்கலாம்.
இல்லைங்க, அப்போ நம்ம பஸ் வர மாதிரி தெரிலன்னு போனோன்னு வைங்களே, கரெக்டாக அந்த நேரத்துக்கு தான் பஸ் வரும். அப்புறம் அங்கேருந்து தொக்கு தொக்கு தொக்குன்னு ஒடியாரணும். தேவையா சொல்லுங்க? அதுக்கு நம்ம பேசாம இங்கேயே நிற்கலாம்.
அஞ்சு, கரெக்டாக பஸ் வந்துட்டுங்க. என் அம்மா சொல்லிட்டு இருந்தா கரெக்டாக பஸ்ஸும் வந்துட்டு பாருங்களே. சரி ஓகே, வாங்க பஸ்ல போகலாம்.
போங்க போங்க போங்க, சீக்கிரம் சீட் பிடிங்க.
சீட் பிடிக்கணுமா? நம்ம எப்பவும் பேக்ல ஸ்டாண்டிங் தாங்க.
எனக்கு அது சீட் பிடிச்சு கொடுங்க.
நம்ம பின்னாடி பஸ்ஸில் ஏறலாம், எந்த பஸ்ஸில் ஏறுறாங்கன்னு. அப்போ தான் நம்ம மச்சானுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், எங்கே போகிறாங்க எங்கே வராங்க எங்கே இருக்காங்கன்னு. அப்போ தான் நம்ம சொல்லலாம். முடியாங்க முடியாங்க, பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு.
ஆ போங்க. ஹே தள்ளு, நீ இப்படி நின்றுட்டு இருந்தா நான் எப்படி பஸ் ஏறுவேன்? ஆளை பாரு.
ஹே, இப்படி தள்ளி விட்டு போறா பாரே, வரேன். அஞ்சு பின்னாடி வேணும் எப்படி போறான்? சரி போலாம். நான் சரவணன் வாங்க. சார் வரேன் சார். சரவணன் இவங்க சார் நேற்று கூட நான் சொன்னேன்ல அஞ்சுக்கா.
ஓ ஆமா சரவணன், அஞ்சுகா நேத்து சொன்னீங்களே அவங்களா இவங்க? ஆமா சார், அவங்களே தான், அவங்களே தான். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. அதான் சார் இன்னைக்கு ஒர்க் ஜாயின் பண்ண வந்திருக்காங்க. ஓகே, நல்லது, நல்ல நாள் தான் இன்னைக்கு. சூப்பர், நல்ல நாள் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரவணன், டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நீங்களே சொல்லிடுறீங்களா? ஆ ஓகே சார். சரிங்க சரவணன். அஞ்சு பார்க்க நல்ல பொண்ணாக தான் இருக்கீங்க. சரி, உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் சரவணன் ரொம்ப நல்ல பையன். சரவணன் மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான பையன் இந்த ஆஃபீஸ்லேயே கிடையாது. ஏன் நான் பார்த்த வரைக்கும் இந்த வேர்ல்டுலேயே கிடையாதுன்னே வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பெர்ஃபெக்டான பையன் சரவணன். அதனால உங்களுக்கு எந்த நீங்கள் பயமும் பயப்பட வேணாம். ஐயோ புதுசாக உள்ளவங்களே அப்படின்னு நினச்சா அவங்கள நீங்கள் பயப்படவே தேவையில்ல. சரவணன் ரொம்ப கேர் பண்ணிப்பா, ரொம்ப பார்த்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பான். அதனால சரவணை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். சரவணனுக்கு நான் சர்டிஃபிகேட் தரேன். ஓகே அஞ்சு?
ஆ ஓகே சார். சரவணனை பற்றி எனக்கு தெரியும் முன்னாடியே.
ஓ தெரியுமா? அப்புறம் எதுக்கு நான் சொல்லிக்கிட்டு? அப்புறம் என்ன, சரவணை பத்தி தெரியாதவங்க யார் இருப்பாங்க? என்ன சரவணா? சார் ஏங்க சார் நீங்க வேற, அவங்க சும்மா சொல்றாங்க. என்னை பத்திலாம் அவங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாது, ஆனா மேலோட்டமா தெரியும் சார். ஓ அப்படியா? எப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள மீட்டிங் எப்படி உங்களுக்கு இதுல தெரியும் சார்? யாரும் இல்லை, நான் ஒரு நாள் சொன்னேன்ல சார், இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு டைம் வேணும், ஒரு பொண்ணு பார்க்க போறேன் சார் அப்படின்னு நான் சொன்னேன்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஓ ஆமா, அவங்களுக்கு கூட கல்யாணம் ஆயிட்டு ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்களே, அந்த பொண்ணா இவங்க? ஆ கரெக்டு சார், கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. அவங்களே தான், அவங்களே தான் சார் இவங்க. அதான் வீட்டில் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறாங்க இருந்து, அதனால தான் கொஞ்சம் ஆஃபீஸ் வந்து போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக இருக்கும்ல சார். அதனால தான் நான் ஒர்க் ஜாயின் பண்ண சொன்னேன், வேறு எதுவும் ஒன்றும் இல்லை சார். ஓகே, மேரேஜ் கன்ஃபார்ம் ஆயிட்டா? ஏன் சரவணன்? மேரேஜில் கன்ஃபார்ம் ஆகலை சார். அவங்களுக்கு என்னை பிடிக்கல, அதனால அவங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார். அஞ்சு, என்னம்மா சொல்கிற? இந்த பையனை உனக்கு பிடிக்கலையா?
அப்படி இல்லை சார், ஏற்கனவே அந்த லைஃப்பில் அடிபட்டு அடிபட்டு இருக்கேன். எனக்கு டக்குன்னு அந்த லைஃப்பை விட்டு அடுத்த லைஃப்குள்ளே மூவ் ஆக என்னால் முடியலை சார் சொல்லப்போனால். அதனால தான் சார் டக்குன்னு யாருமே இந்த மாதிரி மேரேஜுங்கிற ஐடியா எனக்கு இல்லவே இல்லை சார். நான் அவ்வளோ ஹாப்பியாக அந்த மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் சார். பட் எனக்கு நான் நினச்சதை விட ஆப்போசிட்டாக தான் அமைஞ்சிச்சு. அதனால தான் சார் அந்த மேரேஜை என்னால் மறக்க முடியல. எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம், இப்படி ஆயிட்டே அப்படின்னு. அதனால தான் இனி மேரேஜுங்கிற சாப்டர் கூட போகிறதே கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். சரவணனுக்கு நம்மளை விட பெட்டராக சூப்பரான பொண்ணு அமையும். சரவணன் கவலைப்படாதீங்க.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தாம்மா. சரவணனுக்கு எப்படி எந்த பொண்ணு அமைஞ்சிருக்கோ கொடுத்து வச்சிருக்கோ அது தெரியல. ஆனால் நீங்கன்னு நினச்சேன். சரி ஓகே, உங்களுக்கு விருப்பம் இல்லைங்கும்போது யார் யால என்ன பண்ண முடியும்? ஓகேம்மா, நீங்கள் ஒர்க்கு பாருங்கள். சரவணன், நான் உங்களுக்கு என்ன இதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கப்பா.
கன்ஃபார்மாக சார், நான் பார்த்துக்கிறேன். ஆ ஓகே. உங்களை மட்டும் இல்லை அஞ்சு, இந்த ஆஃபீஸை நான் இல்லைன்னா கேர் பண்ணிக்கிற ஒரே ஆள் சரவணன் தான். நான் சரவணன் நம்பி எங்கே வேணாலும் போவேன், எப்போ வேணாலும் போவேன். அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக பார்த்துக்கிற ஒரே ஆள் சரவணன் தான். சார் போதும் சார், ரொம்ப புகழ்ந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. புகழ்றதுக்கு என்ன இருக்கு? ஆ சொல்லு. <laughs> அப்புறம் நல்லவங்களை பாராட்டாம பின்ன என்ன பண்றது சொல்லுங்க. ஓகேம்மா, சரி பாருங்க. ஆ okay sir. அஞ்சு சரி வாங்க, உங்க கேபின் போகலாம்.
ஆ ஓகே சரவணா. என்ன சரவணா, புகழ்லாம் தாங்க முடியல. பரவாயில்லப்பா, எவ்வளோ இதாக இருக்கீங்க. ஒரு மேனேஜரே இவ்வளோ சொல்லிட்டு போறாருன்னா அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட பையனாக இருப்பீங்க?
நீங்க வேற அஞ்சு, அவரு சொல்றாருன்னு சும்மா கேட்டுக்கிட்டு. சார் அப்படிதான், யார் வந்தாலும் என்ன ஏதாவது சொல்லிட்டே இருப்பார். அவருக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும், அதனால.
அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கீங்க நம்பிக்கையான ஆளா, அதனால தான் உங்களை பிடிச்சிருக்கு.
அப்படின்லாம் கிடையாது, அவருக்கு பிடிச்சதுனால தான் அப்படி சொல்லிட்டு போறாரு. சரி வாங்க, நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க.
இதில் என்னங்க இருக்கு பெருசாக எடுத்துக்க?
மச்சான், இவன் கூட பேசிட்டு நின்னா மொத. ஆமாடா, இவனே தான். ஹலோ, யாரு?
ஏய் நீயா?
என்னடி நீ யான்னு கேக்குறா?
ஏய் நீ எப்படிடா இங்க?
அதை விடு, நீ என்ன இங்க? ஆமா, அவன் யாரு? ரொம்ப நேரமா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவன் கூட பேசிட்டே நிக்கிறியாம்ல, யாரு முதல்ல அத சொல்லு.
அதை கேட்க நீ யாருடா? முதல்ல நீ இங்க எப்படி வந்த அதை சொல்லு. என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா அப்போ? டேய் உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேனே, நீ தான் இவனுக்கு போட்டு விட்டியா? நீ யார் முதல்ல இவனுக்கு? இவனோட ஃப்ரெண்டா நீ? உன்னை நான் பார்த்ததே இல்லை. அதான் நினைச்சேன் திருட்டு மொழியா இருந்தா. இந்த திருட்டு மொழி கூட, திருட்டு மொழியெல்லாம் இவன் கூட தான் ஃப்ரெண்டா இருப்பான். ஏன்னா இவன் அந்த கேஸ் தானே, திருட்டு பையன்.
அஞ்சு, யாருங்க இவன்?
இருங்க சொல்றேன் சொல்றேன் இரு.
ஏய், அவங்கிட்ட நீ என்னடி சொல்றது? என்ன என்னை பார்த்து திருட்டு பையன்ற நான் நினைச்சிட்டு இருக்கா?
ஆ உன்கிட்ட சொல்லியே ஆகணுமோ?